உதயநிதி ஸ்டாலின் நாமாங்கஜமான சர்வேஷாம் உதயநிதி ஸ்டாலின் நாமாங்கஜமான சர்வேஷாம் यजमानस्यादः உதயநிதி ஸ்டாலின் நாமாங்கஜமான சர்வேஷாம் यजमानस्यादः உதயநிதி ஸ்டாலின் நாமாங்கஜமான சர்வேஷாம் यजमानस्यादः திராவிட மாடல் நாமாங்க சர்வை சஜவர பிரசாதார்த்தம் यजमानस्यादः திராவிட மாடல் நாமாங்க சர்வை சஜவர பிரசாதார்த்தம் यजमानस्यादः
நாமக்கல் மாவட்டத்துக்கு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி வரவிருக்கிறார். அமைச்சர் உதயநிதி வருகைக்காக அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாம். மேலும் அரசியல் சார்பாக பல நலத்திட்ட உதவிகளையும் வழங்க வழங்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நாமக்கல்லை அடுத்து பொம்மைக்குட்டை அப்படின்ற ஒரு பகுதியில் தான் வருகிற இருபத்தி எட்டாம் தேதி விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு பந்தக்கால் நடும் விழாவில் தான் ஐயரை கூட்டு வந்து சுவாகா போட்டுட்ருக்கானவோ இந்த திராவிட கூட்டங்கள். இந்த ஐயர் மந்திரத்தை ஓதுறதை பாருங்கள். உதயநிதிக்கு ஸ்வாக, திராவிட மாடல் ஆட்சிக்கு ஸ்வாக, திராவிட மாடல் நலத்திட்ட உதவிகளுக்கு ஸ்வாக என்று ஒரு புதுசாக ஒரு மந்திரத்தை கண்டுபிடிச்சி ஓதிட்டு இருக்கானுவோ இந்த திராவிட கூட்டங்களுக்கு. இது இப்போ ஒரு வகையில் ட்ரெண்டிங்காகவும் போயிட்டுருக்கு, சர்ச்சையாகவும் ஆகியிருக்குது.
ஸ்டாலின் நாமாங்க यजमानस्यादः உதயநிதி ஸ்டாலின் நாமாங்க சர்வேஷாம் यजमानस्यादः திராவிட மாடல் நாமாங்க சர்வை சஜவர பிரசாதார்த்தம் ஸ்டாலின் நாமாங்க यजमानस्यादः உதயநிதி ஸ்டாலின் நாமாங்க சர்வேஷாம் यजमानस्यादः உதயநிதி ஸ்டாலின் நாமாங்க சர்வேஷாம் यजमानस्यादः திராவிட மாடல் நாமாங்க சர்வை சஜவர பிரசாதார்த்தம் यजमानस्यादः திராவிட மாடல் நாமாங்க சர்வை சஜவர பிரசாதார்த்தம் यजमानस्यादः நாமாங்க यजमानस्यादः உதயநிதி ஸ்டாலின் நாமாங்க சர்வேஷாம் यजमानस्यादः திராவிட மாடல் நாமாங்க சர்வை சஜவர பிரசாத.